தேரெழுந்தூரில் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிற கம்பர் விழாவில் திடீரென எனக்கு ஒரு நல்வாய்ப்பு கொடுத்து பேச உத்தரவிட்ட மாண்பமைந்த நீதியரசர் அவர்களை நான் மிக பணிவோடு வணங்கி தொடங்குகிறேன். இந்த கம்பர் விழாவில் உரையாற்றுவது என்பது என்னுடைய நினைவுகளை சுமார் 25 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்துச் செல்கிறது. நான் குடந்தையிலே கல்லூரி மாணவனாக இருந்தபோது இதே கம்பர் விழாவில் தேரெழுந்தூர் கம்பர் கழகத்தினுடைய பேச்சு போட்டிகளில் அன்றைய நாளில் நான் பேசியிருக்கிறேன். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே ஆனால் அப்போது ஆசிரியர் ராமபத்ரன் என்பவர் தேரெழுந்தூரை சேர்ந்தவர் நடுவராக இருந்து எங்கள் உச்சரிப்பு சரியில்லை என்பதற்கு மதிப்பெண்களை குறைத்து எங்களுடைய வெளிப்பாடுகள் சரியாக இருக்கிறதா என்பதை கவனித்து செதுக்கி செதுக்கி, காரணம் கம்பன் கழகத்திலிருந்து ஒருவருக்கு ஒரு பரிசு வழங்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த பரிசு உண்மையிலேயே தகுதி வாய்ந்தவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதிலே அன்றைக்கு ராமபத்ரன் என்ற ஆசிரியர் இங்கே இருந்து வழி நடத்தியதை நான் நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். கம்பர் விழா என்பது
அவரோட தம்பி பையனா அவரு ராமபத்ரன்.
அப்படியா? அப்படியா? ஆஹா. ராமபத்ரனுடைய இளவலுடைய மகன் தான் நம்முடைய ஆமரியப்பன் அவர்கள் என்று நினைக்கிற போது அது இரண்டாம் தலைமுறையை கம்பன் இணைத்து வைத்திருக்கிறான் என்று நான் கருதுகிறேன். அதுதான் கம்பன். கம்பன் என்பதற்கு உலகத்தில் இது பெரிய நக்சலைட். கம்பன் ஒரு நக்சலைட் அல்ல. கம்பன் எழுதிய ஒரு நூல் நக்சலைட் போன்ற ஒரு வன்முறையை தூண்டுகிற நூல் அல்ல. ஆனால் என்னுடைய சகோதரிகள் 2 பேர் இன்றைய சட்டக்கல்லூரி மாணவிகள் அமர்ந்திருக்கிறார்கள். சென்னை சட்டக்கல்லூரி, இப்போது நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிற சென்னை சட்டக்கல்லூரியில் 1952 ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்தது தமிழ் மன்றத்தில், கம்பராமாயணத்தை தடை செய்வதை பற்றிய விவாதம். அந்த புத்தகத்தினுடைய பேர் அப்போது தீ பரவட்டும் என்று சொல்வார்கள். நீங்கள் நூலகத்திலே, நம்முடைய நூலகங்களிலே கிடைக்கும் பாருங்கள். சட்டக்கல்லூரியில் தமிழறிஞர்கள் ஒன்று கூடி கம்பராமாயணத்தை தடை செய்ய வேண்டும், கம்பராமாயணம் என்பது காம இச்சைகளை தூண்டுகிற ஒரு நூல் என்றெல்லாம் சொல்லி விவாதித்து அதை தடை செய்வதற்காக ஒரு முயற்சி எடுத்ததற்கு பிறகு எனக்கு முன்னாலே சொன்ன ஆமருவி அப்பன் அவர்கள் சொன்னது போல, கம்பனை தடை செய்ய வேண்டும் என்று ஒரு முயற்சிகள் முன்னிறுத்தப்பட்ட போது கம்பன் இயக்கமாக வலுப்பெற்று வளர்ந்தது. இன்றைக்கு ஏறத்தாழ எல்லா தலைநகரின் மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் ஒரு kamban kazhagam இருக்கிறது. kamban kazhagam அதற்கு பிறகுதான் வேரூன்றியது. கம்பனை நமக்கு அடையாளப்படுத்தியதே அந்த சட்டக்கல்லூரி விவாதம், அதை தொடர்ந்து எழுந்த சில சர்ச்சைகள். இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், உலகத்தில் கம்பனுக்கு ஏற்பட்ட இடர்பாடு என்பது பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த நூலை தடை செய்ய நினைத்தாலும் கூட இந்த நூல் தடைகளை கடந்து காலத்தை வென்று நிற்கிறது என்பது காரணம், இது தெய்வீகத்தன்மை படைத்தது. கம்பனால் தமிழ் மொழி அமரத்தன்மை பெற்றது என்பது பாரதியார் அளித்த சான்று. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்ன போது தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்று பேசிய பாரதி புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று சொன்னார். தமிழ்நாட்டினுடைய அடையாளம் கம்பன் பிறந்த தமிழ்நாடு அல்ல, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. தோன்றி புகழோடு தோன்றுக என்று திருவள்ளுவர் சொன்னது போல கம்பனுக்கு அவன் என்ன அடைமொழி கொடுப்பது என்று பாரதிக்கு தெரியாமல் புகழ் கம்பன் என்று சொன்னான். கம்பனோடு கம்பனும் புகழும் சேர்ந்து ஒரு அடைமொழியாக கொடுத்து கம்பனால் இந்த நாடு பெருமை பெற்றது என்று சொன்னான். அடுத்ததொரு வார்த்தை சொன்னான், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் மூன்று பேரை மட்டும் அடையாளம் காட்டினான். அதிலே முதலிடம் கம்பனுக்கு கொடுத்தான். கம்பனை போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, இந்த உலகத்திலேயே வேறு எங்கும் இப்படி போன்ற கவிஞர்களை நான் கண்டதில்லை என்று கம்பனை தன்னுடைய தோளில் தூக்கி வைத்து 20, 19ஆம் நூற்றாண்டுகளில் வந்தவர் பாரதியார். ரெண்டு வரி நீங்க யாமறிந்த புலவரிலே என்று பாரதியார் சொல்லுகிற போது கம்பனை முதலிடத்தில் வைத்து சொல்லு, கம்பனை போல இனி யாரும் யாங்கனும் கண்டதில்லை என்று சொன்ன அவன் கம்பன் பாரதியாருக்கு வில்லியம் ஷேக்ஸ்பியர் படித்தவர், கீட்ஸ் தெரியும், வேர்ட்ஸ்வர்த் படித்தவர், லாங் ஃபெலோ, இப்படி பலருடைய அந்த கவிதைகளை எல்லாம் படித்து பிரெஞ்சு மொழியிலும் ஆங்கில மொழியிலும் அந்த கவிதைகளை படித்து அதன் பொருள் உணர்ந்து தமிழாக்கத்தை நிறைய தன் நவ இந்தியா பத்திரிகையிலும் பல்வேறு அவன் நடத்தி வந்த சுதேசமித்திரன் எல்லாம் எழுதியவன். அப்படிப்பட்ட பாரதி கம்பனை போன்ற ஒரு புலவனை நான் யாங்கனுமே கண்டதில்லை என்று சொன்னது என்பது முதன் முதலில் பாரதியார் கம்பனை பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு புலவன் என்று அறிமுகப்படுத்தி நம்மிடத்தில் கம்பனுடைய எழுச்சி என்பது தொடர வேண்டும் என்பதிலே பாரதியினுடைய பங்களிப்பு என்பது நாம் மிக ஆழமாக உற்று நோக்க வேண்டிய ஒன்று.
அடுத்த தலைமுறையை கம்பனுக்கு நாம் செல்கிற போது எல்லோருமே கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், கம்பன் மிகச்சிறந்த தமிழ் புலவன் என்பதில் எல்லோருமே வியப்படைந்து பேசுகிறார்கள், பெருமைக்குரிய செய்தியாக பகிர்கிறார்கள். ஆனால் கம்பனின் வடமொழி ஞானம் என்பது ஆய்வு செய்யப்பட வேண்டிய, இன்னும் ஆழமாக சிந்தித்து பேசப்பட வேண்டிய ஒன்று. காரணம், கம்பன் வடமொழியிலே எழுதப்பட்ட வால்மீகியினுடைய ராமாயணத்தை பின்பற்றி எழுதியவன். மூலத்தை வால்மீகி ராமாயணத்திடமிருந்து பெற்றவன். நம்முடைய ஆமருவியப்பன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல அவருக்கு உபய வேதாந்தி என்பது போன்ற ஒரு தன்மை இருந்திருக்கிறது கம்பனுக்கு. தமிழிலே இருக்கிற புலமை அளவுக்கு வடமொழியிலும் புலமை இருந்திருக்கிறது. அதுதான் உண்மை. கம்பனுடைய வடமொழி புலமையை பற்றி நம்மிடத்திலே உரிய தரவுகள் இல்லை, ஆய்வு செய்வது. ஆனால் கட்டாயம் அது ஆய்வு செய்யப்பட வேண்டிய ஒரு பொருள். கம்பனுடைய வடமொழி புலமை, அந்த புலமையிலிருந்து தான் தமிழுக்கு அவன் கொண்டு வந்தான் என்பதை நாம் அடுத்த கட்டத்திலே ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு ஒன்று. மற்றொன்று, கம்பருடைய சில காலங்களை பற்றி, கம்பர் வாழ்ந்த காலங்களை பற்றி பேசும்போது ராமானுஜர் 1137 என்று சொன்னால் அதற்கு பிறகு பராசர பட்டர் தொடர்ந்து அந்த வைணவத்தை தலைமையேற்று நடத்தி வரும்போது ராமானுஜர் காலத்தில் ஏற்பட்ட சில மாற்றங்கள் வைணவத்தில் சடாரி வைப்பது என்று நம்முடைய ஆமரியப்பன் குறிப்பிட்டார்கள். சடாரி வைப்பது என்று. இந்த சடாரி வைக்கிற முறை என்பது வைணவத்தில் ராமானுஜர் காலத்தில் ஏற்பட்ட ஒரு முறை என்பார்கள். இந்த ராமானுஜர் காலத்தில் ஏற்பட்ட இந்த முறையைத்தான் கம்பன் அந்த தன்னுடைய பாடல்களில் வலியுறுத்தி சொல்கிறார். அதை இந்த நூலில் நம்முடைய நூலாசிரியர் பெருமைக்குரிய முனைவர் செல்லகிருஷ்ணன் அவர்கள் மிக ஆழமாக ஆய்ந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். 5 இயல்களாக இந்த ஆய்வு நூலை எழுதிய பேராசிரியர் முனைவர் நா. செல்லகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சிங்கப்பூரில் இருக்கிற சமூக அறிவியல் பல்கலைக்கழகத்தில் இருப்பவர். சமூக அறிவியல் பல்கலைக்கழகத்திலே இருந்து கொண்டு வைணவத்தை பற்றி ஆய்வு செய்வது என்பது, கம்பனை பற்றி ஆய்வு செய்வது வேறு, கம்பனோடு வைணவத்தையும் ஒப்பிட்டு கம்பனில் பொதிந்து கிடைக்கிற அந்த வைணவத்தை எடுத்து மேலெடுத்து சொல்வது என்பது ஒன்று. வைணவத்தை மிக ஆழமாக புரிந்து கொண்டதனுடைய விளைவு கம்பனில் எங்கே வைணவம் இருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்து காட்டி 5 இயல்களாக சொல்லி 74 முடிவுகளை நம்முடைய ஆசிரியர், இந்த நூலின் ஆசிரியர் எடுத்து சொல்லியிருக்கிறார். 74 முடிவுகளில் மிக முக்கியமான முடிவாக ஒரு சிலவற்றை இந்த அவையிலே நான் இந்த நூலை பற்றி பேசுகிற போது சொல்ல வேண்டும். ஒன்று, திருவடி என்று நம்முடைய வைணவத்தில் அனுமனை திருவடி என்று சொல்வது ஒரு மரபு. அனுமன் சொல்லின் செல்வன் என்று கம்பனால் போற்றப்பட்ட அனுமனை திருவடி என்று சொல்வது ஒரு மரபு. அனுமனை பாடும்போது கம்பன் திருவடி என்ற சொற்களை பயன்படுத்தி அனுமனை நம்மிடத்திலே அறிமுகப்படுத்துவதும் அனுமனை புகழ்வதுமாக இருப்பதை நூலாசிரியர் மிக தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். அந்த வரிசையில் இந்த நூலாசிரியருடைய குறிப்பிடத்தக்க 74 ஆய்வு முடிவுகள் என்பது கம்பனுடைய காலத்தில் தொடங்கி கம்பன் ஏறத்தாழ திருவரங்கத்து அமுதனார் நம்பிள்ளையுடைய ஈட்டு உரைகளில் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற உரைகளையெல்லாம் கையாண்டிருக்கிற விதம், இவைகளை பற்றி நூலாசிரியர் குறிப்பிட்டிருப்பது என்பது அடுத்த ஒரு ஆய்வுக்கு, இந்த தொடர் ஆய்வுக்கான ஒரு சிறந்த வடிவமாக நான் கருதுகிறேன். மேலும் கம்பனை பற்றி நாம் இந்த நூலில் படிக்கிற போது கம்பனுடைய நூலுடைய சிறப்பு ஒன்றை மட்டும் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். கம்பன் மற்ற ஒரு தவமும் வேண்டா, மணிமதில் இலங்கை மூதூர் செற்றவன் விஜய பாடல் தெளிந்து அதில் ஒன்று தன்னை கற்றவர் கேட்போர் நெஞ்சில் கருதுவோர் இவர்கள் பார்மேல் உற்று அரசு ஆழ்வர் பின்னும் உம்பராய் வீட்டில் சோர்வர். வேறு எந்த தவமும் யாரும் செய்ய வேண்டிய தேவையில்லை. மணிமதில் இலங்கை மூதூர் செற்றவன் விஜய பாடல் தெளிந்து, இலங்கையை வென்ற ராமனுடைய விஜய பாடல், வெற்றி பாடல் ஒன்றை கற்றவர், படிப்பவர், அதை கேட்பவர், நெஞ்சில் கருதுவோர் இவர்கள் பார்மேல் உற்று அரசு ஆள்வர். கம்பனை படிப்பதனால் ஏற்படுகிற பலன் என்பது, கம்பனை படிப்பதனால், கம்பனை கேட்பதனால், கம்பனை நெஞ்சிலே கருதுவதால், நெஞ்சிலே நினைத்தாலே என்ன பலன் என்று சொன்னால், இவர்கள் பார்மேல் உற்று அரசு ஆள்வர் பின்னும் உம்பராய் வீட்டில் சோர்வர். வீட்டிலும் அரசர்களாக நாட்டிலும் அரசர்களாக விளங்குவார்கள் என்பதுதான் கம்பனுடைய பாடல்களின் பயன். அந்த பயனை இந்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லியிருக்கின்ற நூலாசிரியர் அவர்களை நான் அன்போடு வணங்குகிறேன். அவர் வைணவத்தை நமக்கு இந்த எளிய முறையில் தெளிவாக எளிமையாக எடுத்து சொல்லியிருக்கிற இந்த பாங்கு, இந்த தெளிவான உரைநடை, அவற்றினால் இந்த நூல் காலத்தை கடந்து வென்று நிற்கும். இந்த கம்பனும் வைணவம் என்ற நூல் அடுத்தடுத்து நம்முடைய தலைமுறைக்கு ஆய்வுக்குரிய செய்திகளை பலவற்றை தாங்கி நிற்கிற நூலாக இருப்பதால் இந்த நூலை அளித்த முனைவர் செல்லகிருஷ்ணன் அவர்களை நான் அன்போடு பாராட்டி வணங்கி கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.